Friends, welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? கொஞ்ச நாளாவது சமையல் வீடியோ போட்டு இன்னும் வந்து நம்ம வந்து என்ன சமையல்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் வந்து வழக்கம் போல் வந்து எழும்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு பக்கம் வந்து வெந்நி கொதிக்க வச்சு இறக்கி வச்சுருக்கேன். ஒரு பக்கம் வந்து டீ வந்து இறக்கி வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வந்து இன்னும் வந்து சேமியா ரவை தான் பண்ண போகிறேன். சிம்பிளாக ஒரு சேமியா ரவை பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு இப்போ வந்து கடுகு போட்டு கடுகு தாளி போட்டு அதை வந்து கொஞ்சம் நம்ம வந்து வாட்டர் ஆட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். வாட்டர் வந்து கொதிச்சதை வந்து நம்ம வந்து துருவி வச்சு தேங்காயை போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வந்து நல்லா வந்து கொதிச்சதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து சேமியாவை வந்து அதில் போட்டு கொஞ்ச நேரம் வந்து அந்த தண்ணியில் வெந்து இறக்குனா வந்து சூப்பரான வந்து சேமியா ரவை ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் உதிரி உதிரியான சேமியா ரவையும் வந்து ரெடி ஆகியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்குள்ளே ஒர்க்கு முடிச்சாச்சு. இப்போ வந்து ஆஃப்டர்நூனு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆஃப்டர்நூனு வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், கொஞ்சம் முருங்கைக்காய் போட்டு நான் வந்து உப்பு கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஒரு பக்கம் வந்து ஃபேனில் வந்து பீன்ஸ் வந்து பொரியல் பண்ண போகிறேன். அதுக்கு வந்து கடுகு தாளித்து வந்து வெங்காயத்தை வந்து வதக்கி ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து பொடி பொடியாக அரிஞ்சு வச்சு பீன்ஸை வந்து வதக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பீன்ஸ் வந்து நல்லா வதங்கிட்டு இங்கேயும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த முருங்கைக்காய் வந்து வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் வந்து நல்லா வேகணும். வேக தக்குன வந்து நம்ம வந்து வேக வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பீன்ஸ் வந்து கொஞ்சம் வந்து நல்லா வந்து வறுவல் வந்து ஆவியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா வந்து பீன்ஸு வந்து கொஞ்சம் மசாலா எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த மசாலா வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு சதைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு 5 நிமிஷம் வந்து பச்சை வாசனை போகிறதுக்குன்னு சிம்மை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கியேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பீன்ஸ் வந்து வறுவல் ரெடி ஆகியாச்சு. இப்போ வந்து முருங்கைக்காயும் சின்ன வெங்காயமும் நன்காக வெந்தாச்சு. இப்போ வந்து அதை ஒரு பின்னொரு பாத்திரத்தை கடுகு தாளித்து நம்ம வந்து இந்த வேக வச்சு முருங்கைக்காய் அதில் தட்டிடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். தட்டிட்டு வந்து நம்ம வந்து கொஞ்சம் மசாலா ரெடி பண்ணி வச்சு அதை வச்சு தட்டினா சூப்பரான வந்து முருங்கைக்காய் கூட்டு ரெடி ஆகியாச்சு. இது பிறகு தான் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ரவை கூட வந்து சுகர் எடுத்து ஆட் பண்ணி சாப்பிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சாச்சு. அப்புறம் வந்து நான் என்ன பண்ணேன்னா வந்து ஆஃப்டர்நூனுக்கு வந்து ரசத்தை வைக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து ரசத்துக்கு தேவையான மசாலையை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு கிண்டிட்டு இப்போ வந்து ஒரு பக்கம் வந்து சாதமும் வெந்துட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரசத்துக்கு வந்து தேவையான அளவு புளி வாட்டர்லாம் ஆட் பண்ணி ரசம் வந்து இப்போ கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ரசம் வந்து கொதிச்ச